இங்கே அம்பர்லங்கா சாப்பிட நாங்கள் கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது. இங்கே இப்படி பழம்.
ஓ மேனா, நல்ல மஞ்சள் பழம். பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சு.
பார்த்தீங்களா, நான் இவிடத்தை நான் இப்போ இப்படி கிட்ட வரைக்கும் சின்ன சத்தம் ஒன்று.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சிற்றுண்டி காணொலி என்று சொல்லிக்கொள்ளலாம். என்ன இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து இப்படியே நாங்கள் எங்களோட தோட்டத்தை ஒருக்கா சுற்றி பார்த்து கொண்டு நிறைய வாழைக்குலைகள் இருக்குது. இப்போ பார்த்தோம், கறி வாழைக்குலையிலேருந்து நாங்கள் வாழைக்காயில் வடை தான் சுட்டு சாப்பிட போகிறோம். இதில் வந்து வாழைக்காயில் நிறைய வகையான சாப்பாடுகள் செய்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து வடை தான் சுட போகிறோம்.
அதை விட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதல் நாங்கள் சுட்டு போட்டிருந்தோம் நாங்கள் என்ன காணொலி.
முதல் நாங்கள்
உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான வடையாக இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
உண்மையிலேயுமே தான். அதோட வந்து இப்போ நிறைய சாப்பாடு இப்போ நாங்கள் ஒரு சிப்ஸ் செய்யலாம், ஒரு பொரியல் செய்யலாம், பஜ்ஜி செய்யலாம், அப்படியெல்லாம் செய்து கொள்ளலாம். ஆனால் வடையும் சுட்டு கொள்ளலாம் இருக்குது.
கூடுதலாக வெள்ளிக்கிழமை என்றாலும் வாழைக்காய் பொரியல் இருக்கும்.
இங்கே வந்து நடுகளுமே நாங்கள் வாழைக்காய் பொரியல் செய்கிறது. இன்றைக்கு வடை தான் சுட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் வேணாம்.
ஓ இந்த அம்புருலங்காய் மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் தான் கிடக்குது.
ஓ இது சின்ன மரம் இல்லோ அங்கால.
ஆனால் இதில் கிடக்குதுண்ணா.
ஓ அதில் வந்து எனக்கு காய் கிடக்கு.
சுவருக்கு நல்ல மாமண்டை பிடுங்கி சாப்பிட்டு கொண்டு போ. என்ன
ஓ சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு காய் சாப்பிட்டா காணும். மாங்காய் மாதிரி ஒவ்வொன்று சாப்பிட்டு கொண்டு வந்தால் சரி. இப்படியே நாங்கள் போவோம். என்ன கையில் ஒரு உமல் பேக், இது என்னன்னு சொல்கிறேன், இந்த அப்படி தானே சொல்கிறேன் இந்த பேக் என்ன, அதோட வந்து பயர் பேக்.
பயர் பேக் இங்கே பாருங்க, இது கேட்டால் தண்ணியை மழை.
இப்படியே எங்களோட தோட்டத்தின் தொங்கல் பக்கத்துக்கு வருவோம். மழை பெய்தபடியாக சரியான ஈரமாக இருக்குது. தேசி பழம் எல்லாம் இங்கே மழைக்கு நியாயமான பழம் கீழே கொட்டி கிடக்குது. சனம் தேசிக்காய்க்கு எவ்வளோ பாடுபடுஞ்சு நிறைய பழம் கீழே கொட்டி கிடக்கு. அப்படி இது கீழே சரிஞ்சு நிற்கிறபடியே தெரியல, உள்ளுக்கு நிறைய கிடக்கு பழம்.
ஓ தெரியுது.
நேற்று மழையோட நல்லா கொட்டி கிடக்குது. ஐயாக்கா அஞ்சாயிரம் பழம் கொண்டு கிடக்கு. அதானே பார்த்தேன். நீங்கள் அம்பர்லங்கா சாப்பிடுங்க, நாங்கள் கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது. இங்கே இப்படி பழம்.
ஓ மேனா, நல்ல மஞ்சள் பழம்
தம்பி கொய்யா பழம் சாப்பிட போகிறீங்களே? ஏன் ஐயா வேண்டாம் மாமாளுக்கு.
சாப்பிட்டாரோம்.
எப்படி சோத்த பழம் நல்ல இனிப்பாக இருக்கு.
இது ஊர்கொய்யா.
ஒரு கொய்யா சின்ன கொய்யா இருக்கும். அதான்ப்பா வடை சுடுற எண்ணம் இல்லையா?
நாங்கள் வந்து வாழைக்காய் வடை சுடுறதுக்கு வாழை குலைக்கிட்டே வந்துட்டோம். ஏன்னா நிறைய கறி வாழை குலைகள் இருக்குது. இது வந்து நல்ல முத்தல் வாழைக்காயாக இருக்குது. அதனால் வந்து இதில் நாங்கள் பிடுங்கி எடுக்க போகிறோம். நான் வந்து சீப்பா வெட்டி எடுக்க இல்லை என்னன்னு சொல்லி சொன்னால் இது வந்து சரிஞ்சு முண்டு கொடுத்து தானே நிற்கிது. இப்போ வந்து சீப்பா வெட்டி எடுத்தால் கூடிட்டு எங்களுக்கு. அப்போ அளவளவாக நாங்கள் அப்படி பிடுங்கியே எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று விழுந்துட்டு தானே அதையும் எடுப்போம். எங்களுக்கு வந்து இவ்வளோ வாழைக்காயும் காணும். கிட்டத்தட்ட எங்களுக்கு இது வந்து ஒரு அரை கிலோ கூட தான் இருக்குது. அப்படியே நாங்கள் கொண்டே வடை சுட தொடங்குவோம். என்ன பாருங்க, இதுலேயும் ஒரு காரி வாழை இருக்குது.
ஓ
இது கொஞ்சம் பிஞ்சு, அது இதிலும் பார்க்க பிஞ்சு பாருங்க. இது நல்ல முத்தல் வாழைக்காய். இஞ்சாலையும் ஒரு கறி வாழைக்காய். இதையும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம்டா, கீழே அப்படியே அளவளவாகவே பிடுங்கி எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம் பதிஞ்சு போட்டு இல்லை காற்றுக்கு பாருங்க வளைஞ்சு நிற்க எல்லாம் எல்லாத்துக்குமே முட்டு கொடுத்துருக்கு.
ஆனால் ஏதோ ஒரு குருவி வந்து கூடு கட்டி இருக்குது. உள்ள குஞ்சு இருக்கான்னு எனக்கு தெரியல.
கொடுங்க கட்டி பாப்போம்.
பாருங்க, இதுக்குள்ள இருக்குது.
ஓ, கூடு தெரியுது.
குஞ்சு இருக்கான்னு பாருங்க, சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. குஞ்சு இருக்குதா?
ஓ, குஞ்சு இருக்குது. பாத்தீங்களா, சின்ன குஞ்சு.
இவிடத்தை நான் இப்போ இப்படி கிட்ட வரைக்கும் சின்ன சத்தம் ஒன்று கேட்டது. ஐமிச்சத்தெல்லாம் பார்த்து நான் குஞ்சு இருக்கு பார்த்தீங்களா?
உண்மையிலேயே பாவம். ஏனென்றால் தாய்க்குருவி பார்த்தோம்னால் சரியா கவலைப்படும். நாங்கள் அங்கால போவோம் என்ன.
ஓ, இது நல்ல ஒரு அமைப்பு. நாங்கள் முதல் தினம் இதால் பூவைக்க வந்து கவனிக்க இல்லை. ஆனால் நம்ம பிறகு இதில் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா சரியான பாதுகாப்பான முறையெல்லாம் இருக்குது. இந்த வாழையில வெட்டக்கூடாது. ஏன்னா மழை இல்லோ, மழை பெய்தாலும் இந்த இதுக்குள்ள வந்து தண்ணி போகாது.
உண்மையாதான்.
இந்த இந்த சீப்புக்குள்ள இந்த வாழைக்காய் சீப்புக்கு வந்து போகாது. ஏன்னா இந்த வாழையில வந்து மறைஞ்சு கொண்டிருக்குது. இல்லாட்டிக்கே மழை பெய்து நேற்று மாதிரி நனைஞ்சிருந்தா ஏதாவது இது வந்திருக்குமே. என்ன நேற்று நல்ல மழை பெய்தது இல்லோ, ஆனால் அதுக்கு வந்து நனையாம தான் இருந்திருக்கு. இந்த வாழையில வந்து பாதுகாப்பாக இருக்குது. குடை மாதிரி இருக்குது உண்மையிலே, ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழைக்காயெல்லாம் பிடிங்கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த காம்பு இருக்குது தானே, வாழைக்காய் காம்பை வந்து வெட்டி விடுவோம். வெட்டி போட்டு கழுவி போட்டு அவிய விடுவோம். இதை அவிச்சு தான் வடை சுட வேணும். இந்த வாழைக்காயில் ஒரு கயர்த்தன்மை இருக்குல்ல, உடுப்புகளில் பிரண்டா இல்லாமல் வந்து போகாது.
போகாது.
கயிறாக போயிடும். இந்த பாருங்க, அந்த நீர் மாதிரி வரும். இந்த இது வந்து கயர் கையிலேயே இப்போ நாங்கள் உரிக்க வெட்டைக்க எல்லாம் ஒரு அந்த கயர் ஊறும். ரைட், இப்போ வந்து நாங்கள் இப்படியே கழுவி கழுவி இந்த சட்டிக்கெல்லாம் நான் அவிய விட போகிறோம். இதுக்கே போட்டுக்கொள்வோம். வாழைக்காய் அவியறதுக்கு அளவாக தண்ணி விடுவோம். இந்த வாழைக்காய் இந்த மட்டத்தோட தண்ணி விட்டால் காணும்.
இப்போ கொஞ்சமாக நாங்கள் உப்பு போட போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு அந்த கயர்த்தன்மை தானே அவிஞ்சோண்டு வரைக்கும் ஒரு கயர்த்தன்மை ஊறிக்கொண்டு வரும். அந்த கயர் இல்லாமல் இருக்கிறதுக்காக குறைவாக இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்காக உப்பு போட்டுருக்குறோம். ஆனால் இப்போ இதுக்கு உப்பு போட்டால் போல் இப்போ இந்த வடைக்கு வந்து உப்பு போடாமல் விடக்கூடாது, அதுக்கு கட்டாயம் உப்பு போட வேணும். இந்த உப்பு வந்து அந்த வடையில் வந்து சேராது, இது தோலுக்கு மேலால் தானே இருக்குது, இது வந்து இதாக சேராது. இப்போ மூடி போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பு மூடி அவிய விடுவோம். அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் வாழைக்காயை அவிய விடுவோம். இது வந்து நல்லாவே அவியோடும் எங்களுக்கு. ஏன்னா அந்த மசீர பருவம் பெற வேணும், அந்த பருவத்துக்கிட்டவா நல்லா அவிய எடுக்கும். இதில் வந்து வாழைக்காய் அவிஞ்சோன் இருக்குது. இப்போ வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதோட வந்து உள்ளியும் எடுத்துருக்கிறோம். வாழைக்காய் வடை தானே, அதனால் வந்து உள்ளி எடுத்துருக்கிறோம். இது எல்லாத்தையுமே உரித்து நாங்கள் கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். இப்போ வந்து உள்ளி வெங்காயம் எல்லாமே நாங்கள் உரிச்சு எடுத்துட்டோம். இப்படியே கழுவி கழுவி வெட்டி எடுப்போம். நல்லா மெல்லிசாக வெட்ட வேணும். உள்ளியை நீங்கள் விரும்பினா வந்து இடித்து போட்டும் போட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டி வெங்காயம் எந்த அளவில் வெட்டுறோமோ அந்த அளவில் உள்ளியையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு பொங்குது பாருங்க. ஆனால் அந்த தோல் வந்து வெடிச்சுதுன்னா அவிஞ்சு அந்த அர்த்தம் அவிஞ்ச பார்த்தீங்களா, வெடிச்சிட்டு வெடிச்சு அப்படியே பிளந்துட்டு இல்லை.
ஓ
இங்கே இதெல்லாம் அப்படியே நல்லா வெடிச்சிட்டுது, நல்லா வெடிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் அப்படியே இறக்கி எடுப்போம். அப்படியே அவிஞ்சிட்டோன்னா அந்த தோலும் வந்து அப்படியே கருத்து கொண்டு வந்துடும். அவிச்செல்லாம் எடுத்தாச்சு தானே. ஆனால் சரியான சூடாக இருக்குது. கொஞ்சம் மாற விட்டு தான் நாங்கள் இதை வந்து உரிச்செடுக்க வேணும். இருந்தாலும் ஒரு கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த தோல் உரிக்கைக்கு வந்து உள்ளுக்கு பார்த்தா அந்த வாழைப்பழம் இருக்குல்ல, அந்த இதில் இருக்கும் நல்லா அவிஞ்சுதுண்ட. இந்த உள்ளுக்கு சரியான சூட்டை வச்சிருக்கு. ஆனால் இதை நீங்கள் இப்படி அவிச்சு போட்டு சம்பளம் போட்டுக்கொள்ளலாம்.
அதுதானே.
ஓ நல்லா இருக்கும். தோலெல்லாம் முறிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து இதை நல்லா மசிச்சு தான் எடுக்க போகிறோம். அகப்பையால் வந்து நல்ல வடிவாக மசிச்சு எடுக்கலாம்.
அப்படி மசிப்பட்டு கொண்டு வருதுன்னு பாருங்க.
ஆனால் மிக்சிலையும் அடிக்கலாம் என்ன இது?
ஓ, மிக்சிலையும் அடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது நல்லா அவிஞ்சிட்டு தானே. இங்கே பாருங்க, இப்போ நார்மலாக நாங்கள் மசிக்கே அப்படி மசிப்பட்டு கொண்டு வருது பாருங்க.
அதுதான்.
இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ வாழைக்காய் வடைக்கு தேவையான நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம் தானே, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, உள்ளி எல்லாத்தையுமே போட்டுக்கொள்வோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டோம். அடுத்தது வந்து வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். ஆனால் முதல் போட்ட உப்பு வந்து இதில் வந்து சேராது எங்களுக்கு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். கையாலேயே நல்ல வடிவாக நாங்கள் குழச்செடுப்போம். அப்போ தான் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட அந்த உள்ளி எல்லாமே வந்து சேரும். நல்ல வடிவாக நாங்கள் குழச்செடுத்துட்டோம். எங்களுக்கு அடுப்பு இப்படி எரிஞ்சோண்டு தானே இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், தாச்சியை வைப்போம். தாச்சி அவங்களுக்கு சூடாகிட்டது. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வாழைக்காய் வடை மாவை வந்து எடுப்போம். இது இப்போ நார்மலாக நாங்கள் மற்ற வடை தட்டுற மாதிரியே தட்டி கொண்டா சரி.
ம்.
பாருங்க, இப்படி எடுத்துட்டு இதுக்கு வந்து நீங்கள் ஒருக்காவும் கையை ஒருக்கா லேசாக நினச்சி கொண்டீங்கன்னா சரி. இதுக்கு வந்து கொஞ்சம் மாவோ எதுக்குமே நாங்கள் சேர்க்கையில். சரியா?
ம்.
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டு நாங்கள் போடுவோம். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டு தானே அப்படியே ஒரு பக்கம் பொரிய எடுக்கும் எங்களுக்கு.
ம்.
இது நாங்கள் ஊற்றின எண்ணெய் தான், ஆனால் அந்த நுரை வருது என்ன. ஆனால் பொரிய அப்படியே தொடங்கணும். இப்போ போடைக்க வந்து நுரை வருது. பொரிய தொடங்கினோடனே நல்லா பொரிஞ்ச உடனே அப்படியே அந்த நுரை எல்லாம் அப்படியே இல்லாமல் போடும்.
இந்த நுரைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் எங்களுக்கு என்ன.
இன்னும் பொரிய இருக்குது, இன்னும் பொரிய இல்லை,
ம்.
அப்படியே பொரிய எடுக்கும்.
நேரமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது போட்டு கொண்டு இருக்குதானே. பொழுது ஓடுற நேரம் இந்த வயலுக்கு இருந்து சுட்டு சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
அதோட ஒரு சம்பளம் இருக்கணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ. ம்.
ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு இப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம் என்ன.
ஓ.
பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது. ஆக எரிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த மேலால் வந்து நல்லா சிவந்துடும், உள்ளுக்கு அவியாமலுக்கு இருக்குது. இப்போ வந்து அளவான நெருப்பில் இருக்க வேணும்.
எங்களுக்கு வாழைக்காய் வடை வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். எப்படி இருக்குன்னு
வாழை இலையிலேயே வாழைக்காய் வடையை வைக்கிறீங்க.
இப்படியே நாங்கள் எல்லா வடையும் சுட்டு எடுப்போம். என்ன?
ஓ, இந்த பொழுது வர்ற டைம் பாருங்கள், இந்த குளக்கட்டை பார்க்க எப்படி இருக்குதுண்டு.
நல்லா அழகாக இருக்கு.
மழை மப்பு இருள் பார்க்கவே ஆசையாக இருக்குது.
இருட்டுப்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்கட தரைக்கா நினைக்கிறோமே.
ஓ,
மற்றது இந்த பறவைகள் எல்லாமே அப்படியே கூடுகளுக்கு எல்லாம் போகுது,
சத்தமாக இருக்கு ஒரு. இப்போ வந்து பார்த்தீங்களென்றால் சுஜி வடை சுட்டுன்னு முடியலை, ஆனால் சுட்ட வடையை நான் சாப்பிட போகிறேன்.
நொறுக்கா போட இருக்கு. என்னோட நல்லா இருட்டுப்படுகுது. என்ன
இருட்டுப்படுது, அதோட சம்பல் அடித்து வச்சிருக்குது வடைக்கு. என்ன
நல்ல நல்ல சிவப்பு சம்பல் அடித்து வச்சிருக்கு. அதோட வந்து நாங்கள் சாப்பிடுவோம். என்ன நானும் சாப்பிட்டு தான் பார்க்க போகிறேன்.
ஓ, ஆனால் இந்த தூக்கவே உளுந்து வடை மாதிரியே இருக்குது.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
உஃப்,
உள்ளுக்கும் பாருங்க, அப்படியே அந்த உளுந்து வடை மாதிரி தான் இருக்குது. எந்த அளவுக்கு கிளியராக இருக்கோ தெரியல.
சுடுது.
சூட்டோடு சாப்பிட நல்லா இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படி ஒரு சுவை. இது வந்து எப்படி இருக்கு?
ஒரு பிளேண்டியும் இருக்கணும், சூப்பராக இருக்கு. ஆ, ஒரு வடை ஒன்று இது கொஞ்சம் சின்னதாக தானே இருக்குது. இப்போ ரெண்டு வடையும் ஒரு பிளேண்டியும் சம்பளம் இருந்தால் சரி, ஒரு நேரம் சாப்பாடு.
வடிவாக காணும். அதை விட அந்த உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்களா எண்ணெய் இல்லை, பெருசா.
எண்ணெய் இல்லை, மேல் தோல் மட்டும்தான் அந்த பொரிஞ்சிருக்கு. ஆக எண்ணெய் எல்லாம் குடிக்கல இருக்கு.
நல்ல ஒரு சுவையாக இருக்கும் உண்மையிலேயே. நீங்களும் வந்து செய்து பாருங்க இதை, அந்த மாதிரி இருக்கும்.
வாழைக்காய் என்னபடியாக நாங்கள் உள்ளி போட்டு நாங்கள் இந்த வாய்வு தன்மையில் இருக்குன்னு தானே.
மற்ற வந்து குறைஞ்ச செலவு.
அதெல்லாம் உண்மை.
தோட்டத்திலேயே உள்ள வாழைக்காய் அப்படிங்காச்சு. இப்போ சுட சுட நான் சாப்பிட்டு முடிச்சிடுவோம் போல.
அதான் போலடா, எனக்கும் அப்படி தான் போலாங்குது. சம்பளம் நல்ல சம்பளம் நல்ல அந்த உரைப்பு உப்பு புளி எல்லாமே நல்லா இருக்கு.
என்னென்னா சாப்பிட்ற வேகம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குண்ணே. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதல் வாழைக்காய் வடை சுட்டதுக்கு இப்போ சுடுறோம். என்ன வாழைக்காய் இருந்தும் நாங்கள் சுடல.
சுடையில் பொரிக்கிற நாங்கள் அதுகள் எல்லாம் செய்கிறாங்க, வடை சுடையில்.
இன்றைக்கு எங்களோட தோட்டத்திலேயே உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு காணொளி உண்டு. மறக்காமல் நீங்களும் இந்த வாழைக்காய் வடை சுட்டு சாப்பிட்டு பாருங்க, ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
அதான் மற்ற வாழைக்காய் அவ்வளோ விலையண்டும் இல்லை, எல்லாரும் இலவாக கிடைக்கக்கூடியது தானே. என்ன
உண்மையாக தான்.
இதோட முடியுது, இதுவும் பொரிச்சிட்டா சரி.
அப்படியா?
ஆ
அப்போ நாங்களும் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன? நன்றி, வணக்கம்.